Mahanadi serial today episode பார்க்கலாம் வாங்க. காவேரியும் விஜயும் வீட்டுக்கு வந்துட்டாங்க. பாட்டி ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. வந்தோன்னே ஆரத்தி எடுக்கிறாங்க ரெண்டு பேருக்கும். உடனே தாத்தாவோட மாப்பிள்ளை, என்னப்பா ஒரு வாரம் இருந்துட்டு போகலான்னு வந்தீங்களான்னு கேட்குறாங்க. இல்லை, தாத்தா சொல்கிறாங்க, இனிமேல் இங்கே தான் இருக்க போகிறாங்க விஜயும் காவேரின்னு. தாத்தா காவேரியை கூட்டிகிட்டு போய், நீ மட்டும் இன்றைக்கி வரலன்னா அப்போ அவளுக்கு பிபி ரைஸ் ஆகிருக்கும்மா, நீ வந்தது ரொம்ப நன்றிம்மா, இனிமேல் நாங்கள் இங்கே தான் இருப்போம்னு காவேரி சொல்கிறாங்க. தாத்தா ரொம்ப சந்தோஷமாகறாங்க. தாத்தாவும் மாப்பிள்ளையும் அவர் சொல்கிறாரு, விஜய் இவ்வளோ நாள் விட்டுட்டு போயிட்டான், இது இப்போ எப்படி திடீர்னு வந்து ஆஃபீஸெல்லாம் கொடுத்துட முடியுமான்னு மாப்பிள்ளை கேட்குறாங்க. தாத்தா சொல்கிறாங்க, அது அவன் ஆஃபீஸ், அவன் எப்போனாலும் வருவான் எப்போனாலும் போவான், அவன் வந் அவன் இஷ்டம் அப்படிங்கிறாங்க. உடனே மாப்பிள்ளைக்கு கோவம் வருது. நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னா, பாட்டி வந்து காவேரியோட அம்மா கிட்ட காவேரிக்கு அஞ்சாவது மாதம் நடக்க பூ மூச்சு போடணும், நீங்கள் எப்போ வரீங்கன்னு கேட்குறாங்க. அதுக்கு நிறைய செலவாகுமேம்மான்னு கேட்குறாங்க. அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் வாங்கங்கிறாங்க.